ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாளின் பக்தர்களாகிய ஒரு தம்பதியர் ஆச்சாரியாளை தரிசனம் பண்ணுறதுக்காக ஸ்ரீமடத்துக்கு போகணும்னு நினைச்சா. போகும்போது ஒரு பெரிய எலுமிச்சம்பழ மாலையை கோர்த்து எடுத்துட்டு போகலாம்னு ஆசைப்பட்டா. அதுக்காக 108 எலுமிச்சம்பழங்களை நல்லதாக பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தா. அந்த பழங்களை மாலையாக கோக்கிற வேலையை அவர்கள் வீட்டு சமையல்கார மாமிக்கிட்ட ஒப்படைச்சா. தான் கோர்க்கும் எலுமிச்சம்பழ மாலை மகா பெரியவாளோட கழுத்தை அலங்கரிக்க போகிறதுன்னு தெரிஞ்சதும் அந்த மாமி ரொம்ப பக்தி ஸ்ரத்தையோட ஒவ்வொரு பழமாக எடுத்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிகிட்டே கோத்து முடிச்சா. மாலை ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த மாலை, பழம், புஷ்பம்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த தம்பதியர் ஆச்சாரியாளை பார்க்க போனா. அவளோட அதிர்ஷ்டமோ என்னவோ அன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியாகவே இருந்தது. அந்த தம்பதி எல்லா திரவியங்களோடையும் எலுமிச்சம்பழ மாலையையும் பக்தியோடு அவர் முன்னாடி வச்சா. எலுமிச்ச மாலையை எடுத்து இரு சுற்றாக தன்னோட கழுத்தில் போட்டுண்டார் ஆச்சாரியா. அதை பார்த்து எல்லாரும் பரவசப்பட்டா. அந்த மாலையை போட்டுண்ட மகா பெரியவா தன் முன்னாடி விழுந்து வணங்கிய தம்பதியருக்கு ஆசீர்வாதம் பண்ணினார். அவர்கள் பிரசாதத்துக்கு கை நீட்ட குங்குமம் பழம் எல்லாம் கொடுத்தார். தரிசனம் முடிஞ்சிடுத்துன்னு அவ திரும்பி நடக்க முயற்சி பண்ணுறா. செத்த இருங்கோ, இதை ஓம் நம சிவாய மாமிக்கு கொடுத்து என்னோட ஆசீர்வாதத்தையும் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் குங்குமத்தை கொடுத்தார் மகா பெரியவா. தம்பதிக்கு அதை கேட்டதும் ரொம்ப ஆச்சரியம். மாலையை கட்டிய மாமியோட பக்தியை தாமாகவே தெரிஞ்சுண்டு தயையோட ஆசியளித்த ஆச்சாரியாளோட மகத்துவத்தை நினைச்சு ஆச்சரியப்பட்டா. உள்ளன்போடையும் பரிசுத்தமான பக்தியோடையும் செய்யற ஒவ்வொரு செயலையும் பகவான் அறிவார்ங்கிறத பிரத்யக்ஷ தெய்வமான மகா பெரியவா உணர செய்த இன்னொரு சம்பவம் கூட இருக்கு. இதுவும் ஒரு வீட்டு சமையல்கார பெண்மணி சம்பந்தப்பட்ட சம்பவம் தான். மகா பெரியவாளோட பக்தர்கள் அவரது பிக்ஷாவந்தனத்திற்காக அவரவரால் இயன்ற பொருளை கொண்டு வந்து ஸ்ரீமடத்தில் கொடுக்கறது உண்டு. அந்த மாதிரியான கைங்கரியத்துக்கு தங்களால் முடிஞ்ச சில பொருட்களை தர தீர்மானிச்சா ஒரு தம்பதி. அந்த பொருளை எல்லாம் ரொம்ப ஆச்சாரமாக எடுத்து வச்சுட்டு காஞ்சிபுரத்துக்கு பெரியவாளை தரிசனம் பண்ண தயாரானா. அதையெல்லாம் எடுத்து வைக்க அவளுக்கு ரொம்ப உதவியாக இருந்தார் அந்த வீட்டு சமையல்கார பெண்மணி. அவரும் மகா பெரியவாளை பற்றி அறிஞ்சவர் தான், பக்தி உள்ளவர் தான். மகானோட பிக்ஷாவந்தனத்துக்கு இவாளெல்லாம் மாதிரி தன்னால் எதுவுமே செய்ய முடியலையேன்னு மனசுக்குள்ளே கொஞ்சம் வருத்தப்பட்டுண்டா. இருந்தாலும் நம்மளால் என்ன பண்ண முடியும்னு பேசாமல் இருந்துட்டா. அப்போது பெரியவாளுக்கு சமர்ப்பணம் பண்ணுறதுக்காக சில்லறை நாணயங்களாக ஒரு தொகையை தாம்பாளத்தில் எடுத்து தயாராக வச்சிருந்தா அந்த தம்பதி.
அவர்கள் கவனிக்காத சமயம் பார்த்து தன்னோட இடுப்பில் இருந்த சுருக்கு பையிலேருந்து நாலனா ஒன்றை எடுத்து அந்த நாணயங்களோடு வச்ச சமையல்கார பெண்மணி, பகவானே, ஏதோ என்னால் முடிஞ்சதை பண்ணியிருக்கேன், இதையும் தயவு செஞ்சு ஏற்றுக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே வேண்டிண்டா. ஸ்ரீமடத்துக்கு போன அந்த தம்பதி தான் கொண்டு வந்த எல்லா பொருள்களையும் மகான் முன்னாடி வச்சா. எல்லாத்தையும் பார்த்த ஆச்சாரியா தாம்பாளத்தில் இருந்த காசை லேசாக கலைச்சு மேலாக வந்த ஒரு நாலு நாவை எடுத்து தனியாக ஒரு இடத்துல வச்சார். மகா பெரியவாளோட செய்கையை பார்த்து எல்லாரும் ஆச்சரியமா என்ன பண்ணுறார் புரியலையேன்னு நினைக்கிறா. பெரியவா அந்த தம்பதிகளை பார்த்து, என்ன பார்க்குறே, உங்கள் வீட்டு சமையக்கார மாமி கொடுத்த தங்க காசு என்னண்ட பத்திரமா வந்து சேர்ந்துடுத்துன்னு சொல்லுங்கோ அப்படின்னார். இதை கேட்ட தம்பதியர் வியப்பில் ஆழ்ந்தா. சமையல்கார மாமி கிட்ட ஏது தங்க காசு, அது எப்படி நாம கொடுத்த காசுல சேர்ந்தது, இப்படியெல்லாம் சந்தேகம் வந்தாலும் மகானை வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பிட்டா. வீட்டுக்கு வந்தவா மகான் சொன்னதை அப்படியே சமையல்கார பெண்மணிகிட்ட சொன்னா. மறு நிமிஷம் தான் செஞ்சதை சொன்ன அந்த பெண்மணி, நான் கொடுத்த 4 நாவை தங்க காசுன்னு சொல்லி ஏத்துண்டாரா அந்த தயாபரன் அப்படின்னு சொல்லி காஞ்சி மகான் இருந்த திசை நோக்கி சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணினா. உண்மையான பக்தியோட வலிமையை உணர்ந்த அந்த தம்பதி தங்களை ஆசீர்வதிக்கும்படி சமையற்கார மாமியோட பாதங்களை விழுந்து வேண்டி வணங்கிண்டா. உண்மையான பக்தி கண்டிப்பாக கடவுளால் அங்கீகரிக்கப்படும். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.